சாதாரணமா இறைவன் இருக்கின்ற இடத்தை பார்த்தாலே கண்கள் கலங்கும். அவருடைய மந்திரத்தை சொல்லும் பொழுது நா தடுமாறும். காரணம், அந்த அளவுக்கான அன்பை சிவனடியார்கள் சிவன் மீது வைத்திருக்கின்றார்கள். அவரோட ஆலயம் இருக்கு, அந்த ஆலயம் சிதலமடைந்து கிடக்குன்னா பார்க்கும் போதே நெஞ்சம் பதறும். அதை எப்படியாவது புனரமைத்து விட மாட்டோமா, அதை எப்படியாவது மீட்டு விட மாட்டோமா என்று உள்ளம் துடிக்கும் பாருங்க. அந்த இடத்துலதான் ஒரு உண்மையான சிவனடியாரை நீங்க பார்க்க முடியும். பொருள் வசதி இல்லையப்பா எனக்கு, ஆனால் எனக்கு உடலில் வலிமை இருக்கிறதுன்னு போய் உழவார பணி செய்ய ஆரம்பித்து விடுவார். காமம் வந்துச்சுன்னா அது சுத்தமா உங்களை அழித்தே விடும். இன்னும் பொன் பொருள் ஆசைகள் எல்லாம் சேர்ந்தால் இறைவனை பற்றி எண்ணமே இல்லாமல் போய்விடும். அப்ப இந்த மாதிரி இச்சைகளுக்கும் ஆசைகளுக்கும் இடம் கொடுக்காமல் நாம் வாழ வேண்டும் அப்படிங்கறத ரொம்ப உண்மை. உருவமே தெரியாத போது சிவன் உங்களை ஆட்கொண்டிருக்கின்றார். உனக்கு உருவமே இல்லை, அந்த நிலையிலும் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் உங்களை ஆட்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா, இறைவன் உங்களுக்கு வாய்ப்பை நல்கி இருக்கிறார்.